அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ஒரே இரவில் ரொம்ப எளிதாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். அவங்களுடைய பெயர் தெரிஞ்சால் போதும். பெயர் வந்து உண்மையான பெயராக இருக்கணும். சில பேருக்கு ரெண்டு மூணு பேர்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் அதிகபட்சம் இது வேலை செய்யாது. உரிமை உண்மையான பெயர் என்னவோ அதை கண்டுபிடிச்சி அந்த மாதிரியான பெயர்களை பயன்படுத்தினா நிச்சய வெற்றி கிடைக்கும். இப்போது இதை பண்ணக்கூடிய நாள் என்ன, இந்த எந்திரம் எதற்காக அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த எந்திரம் ஆண் பெண் வசியத்திற்கு உரிய எந்திரம். குறிப்பாக ஒரு தலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க, ஒரு தலை பட்சமாக ஆசைப்படுறவங்க இந்த முறையை பயன்படுத்தினா ஒரே இரவில் வெற்றி காணலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்குள்ள விரிசல் ஏதாவது இருந்ததுனாக்கா பண்ணலாம். காதலிச்சு பிரிஞ்சிருக்கிறவங்க பண்ணலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஜாஃப்ரான் இருந்தால் நல்லாயிருக்கும், குங்குமப்பூ. அதை கொஞ்சம் லேசாக குழச்சி நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரையலாம். அப்படி இல்லைன்னாக்கா ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். பால் பென் பேனாவோ மார்க்கர் பேனாவோ யூஸ் பண்ணலாம். மார்க்கர் பேனா அவாய்ட் பண்ணிடுங்க, பால் பென் பேனாவே போதும். நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரைங்க. இது வந்து இரவில் தான் பண்ணணும். நீங்கள் பகலில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய வேலை இது. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொன்ன மாதிரி வரைஞ்சி அந்த கிளாஸ்க்குள்ளே போட்டு மூடி விட்டுருங்க. மந்திரங்கள் எதுவும் கிடையாது. பேர்கள் மாத்திரம் கரெக்டாக போட்டால் போதும். மற்றபடி இந்த எந்திரம் தன்னுடைய வேலையை பார்த்துக்கும். இது வந்து வசிய எந்திரங்கிறதுனால அவங்க இந்த எந்திரம் நிச்சய பலனை உங்களுக்கு தரும். கிளாஸ்க்குள்ளே போட்டு வச்சுட்டு மூடி தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த எந்திரத்தை தூக்கி எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. உடனே போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கிளாஸ்லேருந்து கொஞ்சம் தண்ணியை நீங்கள் எடுத்து குடிச்சிட்டு மிச்சம் தண்ணியை ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிடலாம். எந்திரம் நீங்கள் வெளியே போகும்போது எங்கேயாவது ஓரமாக போட்டுடலாம். அன்றைக்கி இரவு வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இது வந்து இந்த ஒரு தலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க, இது வரைக்கும் பேசவே ஸ்டார்ட் பண்ணல, ஆனால் நான் விரும்புகிறேன் நபர், அந்த நபரை விரும்புகிறேன், அந்த நபரை அடையணும்னு நினைக்கிறவங்க பண்ணால் நல்லா சக்ஸஸ் கிடைக்கும். இதற்குண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணுங்கள். மொத்தம் ஆறு கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் போடுங்க. ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே எழுநூற்றம்பத்தாறு, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ஹூப் அப்படின்னு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே கார்னரில் ஹூப் அப்படின்னு போடுங்க. இப்போது ரெண்டு பேர் போட்டிருக்கு பாக்ஸில். மேலே இருக்கிற பேரில் நீங்கள் விரும்புகிற நம்பரோட பேரை போடுங்க. கீழே உங்கள் பேரை போடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மடிச்சுட்டு தண்ணியில் போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். டுவெல் ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.